வணக்கம், நான் டாக்டர் சாயந்தன், சிறுவர் சத்திர சிகிச்சை வைத்திய நிபுணராக யாழ் போதனா வைத்தியசாலையிலேயும் மேலும் சிரேஷ்ட விரிவுரையாளராக யாழ் பல்கலைக்கழகத்திலேயும் கடமையாற்றி வருகின்றேன். நான் உங்களோட கணக்க விஷயங்கள் முதலும் பகிர்ந்திருக்கின்றேன். அப்போ இது தொடர்ச்சியான எங்களோட வெளியீடாக உங்களுக்கு சிறுவர்களில் ஏற்படக்கூடிய வாந்தி, அதாவது வாமிட்டுன்னு சொல்லுவோம், சத்தி எடுத்தல்னு சொல்லுவோம், அப்படியான விஷயங்களை பற்றி இன்றைக்கு கதைக்க போகிறோம். சத்தி எடுக்கிறது நார்மல் தானே, அதை என் பெரிய பிரச்சனையாக நீங்கள் சொல்கிறீங்க அல்லது அதை பற்றி ஏன் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு நீங்கள் ஒரு சந்தேகத்தோட பார்க்கலாம். சத்தி என்றது நார்மலாக எல்லாரும் எடுக்கிறது தானேன்னு யோசிக்கலாம். ரைட், நீங்கள் சொல்கிறது சரி. சில நேரத்தில் சத்தி எடுக்கிறது நார்மல், சில நேரத்தில் சத்தி தான் மிகவும் முக்கியமான ஒரு அறிகுறி, மிகவும் ஆபத்தான ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம். சரி, எப்படி என்னதை நாங்கள் பார்ப்போம். இப்போ காய்ச்சல் வந்தால் சத்தி வரும், சில நேரத்தில் வயிற்றோட்டத்தோட சத்தி வரும், சில நேரத்தில் சில மருந்து குளிசையில் கண்டாலே சின்ன பிள்ளைகள் சத்தி எடுப்பினம், வாகனத்தில் போய்க்க சத்தி எடுப்பினம், ஊஞ்சாலில் அடைக்க சத்தி எடுப்பினம், சில நேரத்தில் தலையில் அடிபட்டால் சத்தி எடுப்பினம், காதுக்குள்ள வருத்தம் இருந்தால் சத்தி எடுப்பினம், கண் பார்வையில் பிரச்சனை இருந்தால் சத்தி வரும், சில நேரத்தில் அலர்ஜிக்கு சத்தி வரும், ஒத்துக்கொள்ளாத உணவுப் பொருட்களை எடுத்தால் சத்தி வரும். அப்படி பல்வேறு விஷயத்துக்கு சத்தி வரலாம். அப்போ நாங்கள் என்ன காரணத்தால் வருதுன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேணும். உதாரணமாக பார்த்தோம்னு சொன்னால், சிலது வந்து ஹார்ம்லெஸ், அதாவது பிரச்சனை இல்லாத சாதாரணமாக காய்ச்சல் அதோட வார வருத்தங்கள், இல்லை கேஸ்ட்ரைட்டிஸ்ன்னு சொல்லி கேஸ்ட்ரோஎன்ட்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், வயிற்றில் வார குழப்பங்களால் வார சக்தி. சிலது வந்து சீரியஸான கண்டிஷன்ஸ், அதாவது குடலில் அடைப்பு இருக்கிற ஒரு ஆளுக்கு சக்தி வாரது மிகவும் பாரதூரமான விஷயம். அப்போ நாங்கள் வந்து என்ன காரணத்தால் வருது, ஏன் வருதுன்ற விஷயத்தை நாங்கள் பார்த்து தான் அதன் முக்கியத்துவத்தை பார்ப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்க வகையாக பிரிக்கலாம் நாங்கள் ஹோஸ் என்ன காரணத்தால் வருதுன்னு சொல்லி. ஒன்று வந்து குடல் சம்பந்தமான பிரச்சனைகளால் வர சக்தி, அது சொன்ன கிருமி தாக்கங்களால் வரலாம், சாப்பாடு ஒவ்வாமையால் வரலாம், அப்படியான பிரச்சனைகள் குடலில் வரும். அது வந்து சாதாரணமாக அந்த கண்டிஷன்ஸை நாங்கள் ட்ரீட் பண்ணினோம் என்றால் இல்லாமல் போயிடும், சுவப்பட்டினம். கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நேரத்துக்கு அவையை கவனமாக சத்தி குளிசையில் கொடுத்து உடலில் நீரிழப்பு ஏற்படாமல் நாங்கள் மருந்தில் கொடுத்து கொடுத்து வச்சு பராமரிப்போம். சில நேரத்தில் குடலில் அடைப்பு வரலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் பைலோரிக் ஸ்டெனோசிஸ்ன்னு சொல்லுவோம்.
இரைப்பையிலிருந்து குடலுக்கு போகிற இடத்துக்குள்ள ஒரு வேல்வ் மாதிரி ஒரு அடைப்பு ஏற்படலாம். அது பொதுவாக ரெண்டுலேருந்து எட்டு கிழமை உள்ள குட்டி பிள்ளைகளில் ஏற்படும், பேபிஸில் நியோனேட்ஸ் என்று சொல்லுவோம். அவைக்கு வந்து பைலோரிக் ஸ்டெனோசிஸ் என்ற கண்டிஷன் வரலாம். அப்படி வந்து அவை வந்து மிகவும் கடுமையாக சத்தி எடுப்பிடும். ப்ரொஜெக்டைல் வாமிட்டிங், அதாவது வெள்ளையாக பால் எல்லாம் குடித்ததெல்லாம் உடனே சத்தியாக வரும். அது ரெண்டு துவக்கம் எட்டு கிழமை உள்ள பேபியில் வரும். அது வந்து ஒரு பாரதூரமான கண்டிஷன்னா அந்த பிள்ளைக்கு ஒரு விதமான பாலும் உள்ளுக்கு போகாது, எல்லாமே சத்தியாக வெளியில் வந்துடும். உடம்புல நீரிழப்பு ஏற்படும். எலக்ட்ரோலைட்ஸ்ன்னு சொல்கிற உடம்பில் உள்ள சோடியம், பொட்டாசியம் அப்படியான அயன்கள் எல்லாம் இல்லாமல் போயிடும். யூரின் அவுட்புட் குறைஞ்சு போகும். தோல் எல்லாம் பார்த்தா சுருக்கமாக இருக்கும். அப்போ அப்புறம் அந்த பிள்ளை நிற குறைஞ்சு போகும், டக்குன்னு எல்லாம் சத்தியாக போயிடும். அப்படியான கண்டிஷன் உடனடியாக வர வேணும். பெரிய ஆஸ்பத்திரிக்கோ அல்லது முக்கியமாக சிறுவர்களை வைத்தியம் பார்க்குற டாக்டர்ஸ்ட்டு உடனடியாக வர வேணும். அவ்வாறு வந்தால் அதுக்கு பிறகு நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் செய்து அந்த கண்டிஷனை பார்ப்போம். அது பேர் பைலோரிக் ஸ்டெனோசிஸ். இதை விடவும் வேறு வேறு முக்கியமான பிரச்சனைகளால் சத்தி வரலாம். குடலில் முறுக்கு படுறது, அதாவது வோல்வியூலஸ்ன்னு சொல்லுவோம். குடல் தனக்கு தானே சுற்றி கொள்வது. சுற்றி கொண்டால் அந்த குடல் வந்து இரத்த ஓட்டம் இல்லாமல் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியான கண்டிஷனில் பச்சை கலரில் இவை சத்தி எடுப்பேன். முதல் சொன்ன பைலோரிக் ஸ்டெனோசிஸில் வெள்ளையா பாலா சத்தி எடுப்பினும், இந்த கண்டிஷனில் பச்சையாக சத்தி எடுப்பேன். இன்னொரு கண்டிஷன் இருக்குது இன்டர்செப்ஷன், குடலும் குடலும் செருகுப்பட்டு போகிறது. இப்போ அது ஒரு வகையான இது. இப்போ அதில் வந்து சத்தி எடுப்பினும் அதோட சிவப்பு கலரில் மேலக்கழிவும் போகலாம். ஹேர்ஷ்பரங் டிசீஸ் அந்த வேறு கண்டிஷனில் குடலில் பிரச்சனை இருந்தால் அதுக்கும் சத்தி எடுப்பினும். இதை விட சில நேரம் இந்த நெஞ்செரிக்கிறேன்னு சொல்லி பெரியாக்களை சொல்கிற மாதிரி சின்ன பிள்ளைகளையும் சாப்பிட்ற சாப்பாடுகள் மேலே திருப்பி திருப்பி குடல், அதாவது இரைப்பையிலேருந்து வாய்க்குள்ளே வந்து வெளியில் சத்தி மாதிரி வரலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா குட்டி பேபி பால் குடித்தா பிறகு அது திருப்பி வாய்க்குள்ளே வந்து மூக்குள்ளால் வந்து வெளியில் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த விஷயங்களில் ஜியூஆர்டின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த காரணத்தாலேயும் சத்தி போல் அந்த பால் வெளியில் வரலாம். இதை விட பெப்டிக் அல்சர்ன்ற மேலே கேஸ்ட்ரிக் அல்சர்ன்றோம், அல்சர் பிடிச்சுன்னு சொல்லுவோம். அப்படியான கண்டிஷன்லையும் சத்தி எடுக்கலாம். இது நார்மலாக வந்து குடல் சம்பந்தமான வருத்தங்கள். இதை விட மேலதிகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சில சில உடம்பிலே ஏற்படக்கூடிய வருத்தங்களாலையும் சக்தியாக பெறலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான கிருமி தொற்று உடம்பில் இருந்தால், யூரின் இன்ஃபெக்ஷன் இருந்தால், இல்லை நெஞ்சில் வந்து சளி இருக்குது, அப்படி காய்ச்சல் இருக்குது, மெனிஞ்சைட்டிஸ்ன்னு சொல்லி மூளையில் காய்ச்சல், மூளை காய்ச்சல்னு சொல்லுவோம், அப்படியான கண்டிஷன்ஸ். இல்லை டயபெட்டிக்கில் கூடின வருத்தம், கீட்டோ ஆசிடோசிஸ் ஒரு கண்டிஷன்ஸ், அவ்வாறான கண்டிஷன்ஸ் இருந்தால் சக்தியாக வரலாம். அதை விட ரைஸ் இன்ட்ராக்ரனியல் ப்ரெஷர்னு சொல்லுவோம். அதாவது தலையில் அடிபட்டு அல்லது தலையில் ஒரு கட்டி இருந்தால் அல்லது தலையில் ஒரு கிருமி தாக்கம் இருந்தால் அவர்களும் சத்தி எடுப்பார்கள். பார்த்தீங்கன்னா குடல் சம்பந்தமான பிரச்சனைக்கும் சத்தி வரும், வேறு இடங்களில் பிரச்சனை இருந்தாலும் சத்தியாக வரலாம். அதை விட பிறக்கேக்க வர சில சில குறைபாடுகளாலையும் சத்தி எடுக்கலாம். இதை விட மேலதிகமாக நான் சொன்ன மாதிரி பஸ்ஸில் போய்க்க சத்தி எடுக்கிறது, கூட சாப்பிட அப்புறம் சத்தி எடுக்கிறது, சில பேருக்கு சைக்காலஜிக்கல் பிரச்சனையாலையும் சின்ன பிள்ளைகள் ச சத்தி எடுப்பினும். இப்போ அதில் பாருங்க, இப்போ எத்தனையோ காரணங்கள் நான் சொல்லி போட்டேன். ஒன்று வந்து குடலில் வாரம் பாரதூரமான பிரச்சனையால் சத்தி எடுக்கலாம், வேறு வேறு கிருமி தாக்கங்கள் அப்படியான பிரச்சனையால் சத்தி எடுக்கலாம். மூன்றாவது இப்படி மோஷன் சிக்னஸ் அந்த வாகனங்களில் போய்க்க அப்படியான பிரச்சனை இல்லை, சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் அதனாலையும் சத்தி எடுக்கலாம். இப்போ இப்படியான சதிகள் எடுக்கிற பிள்ளைகளை நாங்கள் கவனீனமாக விடக்கூடாது. என்ன காரணம்னு பார்த்து தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் செய்யவும். அப்போ சத்தி அடிக்க நாங்கள் டாக்டர்ஸ் முதலாவது உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம், அந்த பிள்ளைகளை பற்றி நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், பச்சையாக சத்தி எடுக்கிறோமா இல்லையா? பச்சையாக எடுத்தால் மிகவும் டேஞ்சர். அதாவது பச்சைன்னு சொன்னால் இந்த இலை மாதிரி பச்சையாக இருக்கும், டார்க் கலர், க்ரீன் கலர், இப்படி பச்சையான சத்தி எடுத்தால் உடனடியாக யோசிக்க வேணும், இது ஒரு சர்ஜிக்கல் எமர்ஜென்சி. இப்போ நீங்கள் அங்கே வச்சு மினக்கெடுத்தக்கூடாது. வயிற்றுக்களையும் சாடியாக நோய் இருக்குது, பச்சையாக சத்தி எடுக்கிறார் பிள்ளைகள்னா உடனடியாக நீங்கள் டாக்டர்ஸ்கிட்ட போகணும். அதுவும் இது சம்பந்தமான அனுபவம் உள்ள டாக்டர்ஸ்கிட்ட போக வேணும். இதை விட பால் குடித்த உடனே வேகமாக தூரத்தில் அந்த பால் வந்து விழணும், பிள்ளை வந்து பசியில் திருப்பி கத்த வேணும், அதாவது டீஹைட்ரேஷனாக இருக்குது, அதாவது தண்ணி தன்மை உடம்புல இல்லாமல் போகுதுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் இது பைலோரிக் ஸ்டெனோசிஸ். அது வந்து வெள்ளை கலராக தான் சத்தி வரப்போகுது. ஆனால் இந்த கண்டிஷனும் சீரியஸான கண்டிஷன். இதை விட சில நேரத்தில் பிளட், அதாவது சத்தியோடு சேர்ந்து ரத்தம் வரலாம், அதுகளும் ஒரு பாரதூரமான கண்டிஷன்ஸ். சில நேரத்தில் ஏர்லி மார்னிங் வாமிட்டிங், விடிய காலமையில் சத்தி எடுக்கிறது, தலையடி இருக்கிறது, அப்படி இருந்தால் தலையில் கட்டியல் இருக்க வாய்ப்பு இருக்குது. சில நேரத்தில் கிருமி தொற்று இருக்க வாய்ப்பு இருக்குது, அவையும் அவசரமாக டாக்டர்ஸ்கிட்ட போகும். சில நேரத்தில் சத்தியோட வயிற்றோட்டம் அப்படியான இருக்குன்னு சொன்னால் அது கெஸ்ட்ரோ என்ட்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கும் ஒரு நீரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய கண்டிஷன். அவைக்கு ஜீவனி போன்ற இதுகளை உடனடியாக கொடுக்க வேணும். அது உடனடியாக செட்டில் ஆகலைன்னா அதுவும் டாக்டரை சந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் என்ன செய்வார், கதைப்பார், என்ன விஷயம் அறிவார், எத்தனை நாள் பிரச்சனைன்னு கேட்பார், எல்லாம் கேட்ட முடிய சோதிச்சு பார்ப்பார். மெயினாக வந்து உடம்புல நீரிழப்பு இருக்கான்னு பார்ப்பார், வேறு ஏதாவது காரணங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கான்னு பார்ப்பார். இதை விட இன்வெஸ்டிகேஷன்ஸ் நாங்கள் டாக்டர்ஸ்ன்னு சொல்லிக்க நார்மலாக பிளட் டெஸ்ட் செய்வோம். அதில் கிருமி தாக்கம் இருக்கா, எலக்ட்ரோலைட்ஸ்ன்னு சொல்லி உடம்புல அயன்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கானதை பார்ப்போம். யூரின் டெஸ்ட், மற்றது வேறு வேறு டெஸ்ட்டுகள் செய்வோம். அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன், எக்ஸ்ரே scan செய்வோம். சில நேரத்தில் பாரதூரமான பிரச்சனைகள் இருக்குமா இருந்தால் சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன்னு சொல்லி தலைக்கு படங்களும் பார்ப்போம். தேவைக்கேற்ற மாதிரி எங்களோட மேனேஜ்மெண்ட்ஸ் வந்து வித்தியாசப்படும். இப்போ உதாரணமாக சார் கெஸ்ட்ரோஎன்ட்ரைட்டிஸ் அந்த வயிற்று ஓட்டம் இருக்கும், வாந்தி பேதி இருக்கும்னு சொன்னால் நாங்கள் மெயினாக வந்து கேனுலா போட்டு உடம்புக்கு தண்ணியை சேலைனை கொடுப்போம். அல்லது வாயால் குடிப்பாருன்னு சொன்னால் வாய்க்களால் ஜீவனி போன்ற அல்லது ஓஆர்எஸ், அதாவது நீரிழப்பை சரி செய்யக்கூடிய பதார்த்தங்களை கொடுப்போம். இப்போ பைலோரிஸ்டோனோசிஸ்ன்னு சொன்னால் சர்ஜரி செய்ய வேண்டி வரும். இன்டர்செப்ஷன் தான் சர்ஜரியோ அல்லது எனிமா ரிடக்ஷன் சொல்லுவோம். இப்போ ஒவ்வொரு ஒரு கண்டிஷனுக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஒரு வித்தியாசம் வரும். தலையில் அடிபட்டு காயம், ரத்தம் கூட தலைக்குள்ள கசிவு இருக்குது அப்படின்னா நியூரோ சர்ஜன் பார்ப்பார். இப்போ ஒவ்வொரு ஒரு விஷயங்களை பார்க்கணும். இப்போ டயபெட்டிக் கூடி சக்தி வந்ததுன்னு சொன்னால் அதுக்குரிய இன்சுலின் வேறு வேறு மருந்துகளை கொடுத்து அவையே சரிப்படுத்துவோம். அதை விட மேலதிகமாக சின்ன சின்ன பிரச்சனைக்கு சக்தி மருந்துகள்னு சொல்லி இருக்குது. எனக்கு உங்களுக்கு தெரியும், டொம்பர்டோன், ஒன்டான்சிட்டியோன் எல்லாம் வேறு வேறு பேர்களில் வருது. அதுகளை தேவைக்கேற்ற மாதிரி டாக்டர் உங்களுக்கு எழுதி தருவார். அப்போ நீங்களாக போய் ஒன்றையும் எடுத்து போட்டு பிரச்சனையில் கூட்டக்கூடாது. நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் சாதாரணமாக டவுட் இருக்குமென்னா உங்களோட ஃபேமிலி டாக்டர்கிட்ட போங்க. ஃபேமிலி டாக்டர் உங்களை பார்த்துட்டு என்ன செய்வார், தேவை இருந்தால் ஸ்பெஷலிஸ்ட்டை அனுப்ப வேணும். இப்போ நார்மலாக வந்து உங்களோட ஏரியாவில் உள்ள டாக்டர்ஸ் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ஹெல்ப் ஃபுல்லாக இருப்பினும். அரசாங்க ஆஸ்பத்திரி இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்காக சேவை செய்ய காத்திருக்கு. மேலும் இவ்வாறான பிரச்சனைகள் வருதுன்னு சொன்னால் பெட்டர் வந்து உடனடியாக அட்வைஸ் எடுங்க. நீங்கள் வீட்டில் வச்சு ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு வைத்தியம் பார்த்து அந்த பிள்ளைய கூட சிக்காக்கிட்டு, அதாவது வருத்தக்காரனாக்கி போட்டு கொண்டு வரைக்க டாக்டர்ஸும் உங்களுக்கு கூட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய தேவை வரும். அது கரைச்சலாக முடியும். ஈஸியான வழி வந்து உடனடியாக மருத்துவ தேவைகளை நாடுவோம். உங்களுக்கு ஏதாவது மேலதிகமான சந்தேகங்கள் இருந்தால் அல்லது இவ்வாறான கண்டிஷனோட யாரும் இருந்தால் அவர்களுக்கு அறிவுரை கொடுங்கோ. பெரிய ஆஸ்பத்திரிக்கு அதுக்குரிய வசதி உள்ள இடங்களுக்கு உடனடியாக போக சொல்லி. நன்றி, வணக்கம்.